பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதிலளிப்பாராக. யாக்கோப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக. தூயகத்தில் இருந்து அவர் உமக்கு உதவி அனுப்புவாராக. சீயோனில் இருந்து அவர் உமக்கு துணை செய்வாராக. உன் உணவு படையல்களை எல்லாம் அவர் நினைவில் கொள்வாராக. உமது எரி பலியை ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ராஜாதி ராஜாவாகவும் சர்வ வல்லமை படைத்த தெய்வமாகவும் ஒளியின் இறைவனாகவும் எங்களை தேடி வருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவரே, தொடக்கமும் முடிவுமாய் இருக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் எங்களோடு பயணித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரை உம்மை நன்றியோடு நினைவு கூறுகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. உண்மையாகவே நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். நீர் போற்ற பெறுவீராக, உமது பெயர் போற்ற பெறுவதாக, நீர் மாட்சியுறுவீராக. மீட்பராம் ஆண்டவர் எங்களை தேடி வந்து எங்களை மீட்கக்கூடிய வேளையிலே அவரோடு இணைந்து அவரை தூயவர், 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 விண்ணையும் மண்ணையும் படைத்த என் தெய்வம் தூயவர் என்று சொல்லி அயராது புகழ்ந்து பாடக்கூடிய பலத்தையும் வல்லமையும் நீர் தருகின்றீரே. உமது பெயர் எப்பொழுதுமே அச்சத்துக்குரியது சுவாமி. ஆனால் உமது பிள்ளைகளாக நாங்கள் உருமாறக்கூடிய வேளையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை உமது மார்போடு அணைத்து தாலாட்டி சீராட்டி வளர்க்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனாலும் ஆண்டவரே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் நீர் கொடுத்த பெருமையையும் நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களையும் நீர் கொடுத்த எல்லா விதமான நல்ல காரியங்களையும் இழந்து போய் இதோ தவித்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களை கருணைக்கண் பார்ப்பீராக. எங்களுடைய சிந்தனையினால் செய்த பாவங்களை உமது கல்வாரி சிலுவையிலே முள்முடியிலிருந்து சிந்திய இரத்தத்தினால் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய நாவினால் செய்த பாவங்களை ஆண்டவரே உமது முள்முடியில் இருந்து வழிந்தோடி இந்த இரத்தத்தை கொண்டு தூய்மைப்படுத்தும் அப்பா. கைகளினாலும் உடல் உறுப்புகளினாலும் பாவம் செய்திருக்கின்றோம் ஆண்டவரே. எப்பொழுதும் கெட்ட எண்ணத்தோடு அலைந்து திரிந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எங்கள் மீது மனம் இறங்குவீராக, எங்களை மன்னிப்பீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணை மிகு தெய்வமே, எங்களை உமது பொற்கரத்திற்குள் மறைத்து நீர் வெளிப்படுத்தப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்கள் அனைவரையும் உயர்ந்த இடத்திலே நிலை நிறுத்தி நாங்கள் வலிமையோடு இருக்கக்கூடிய நேரத்திலே அதை பார்த்து மகிழ்ச்சி பெறக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீரே அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே சீயோனில் இருந்து எங்களுக்கு துணை செய்ய விரைந்து வருவீராக. தூயகத்தில் இருந்து உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுக்காக மனம் இறங்கி அவர்களுக்கு உதவியை செய்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நெருக்கடியான வேளையில் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நீரே கற்பாறையும் மீட்பருமாக இருக்கின்றீர். நீரே எங்களை அரவணைக்கக்கூடிய கோட்டையாக இருக்கின்றீர். எங்களுக்கு புத்துயிர் அளிக்கக்கூடிய வல்லமை மிக்க தெய்வமாய் இருக்கின்றீர். எளியவர்களுக்கு புகலிடமாய் இருக்கின்றீர். அனாதைகளை நீர் அரவணைத்து அவர்களோடு நீர் ஒவ்வொரு நாளும் உறவாடுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய கண்களில் ஒளி பெற செய்வீராக. இறை வார்த்தையின் ஞானத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே திறப்பில் நின்றும் பிற மக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பீராக. எதிரிகளுக்காக ஜெபிக்கக்கூடிய வல்லமையை தருவீராக. உமக்கு கீழ்ப்படிந்து என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய மீட்பையும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மிடம் கையேந்தி நிற்கிறோம் ஆண்டவரே, உதவி வேண்டி மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களுக்கு இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை தகப்பனே. நாங்கள் உம்மை மட்டுமே நம்பி உம்மை மட்டுமே நாங்கள் கெஞ்சி மன்றாடி கொண்டு இருக்கின்றோம். எங்களை தொடும் அந்த ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து செய்த அற்புதங்களுக்காக நன்றி செலுத்தி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய எல்லா காரியங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய தொழிலை ஆசீர்வதிப்பீராக. குழந்தைகளை ஆசீர்வதிப்பீராக. நோயற்ற வாழ்வை கொடுப்பீராக. உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பலத்தை இறை வார்த்தையின் வழியாக ஒவ்வொரு நாளும் அவர்களோடு பேசி அவர்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, இதோ அநேக பிள்ளைகள் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் தேவை, இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கின்றேன், என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு பெரிய காரியங்களை செய்வார் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, அவர்களுடைய விசுவாசத்தை அதிகரிப்பீராக. அவர்கள் எப்பொழுதும் உமது நிழலிலே இளைப்பாறக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எங்கெல்லாம் இயற்கை சீற்றத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அந்த பகுதியை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொடுங்கோல் ஆட்சியினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகரையும் ஒவ்வொரு நாட்டையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. மக்களை ஏமாற்றி கையூட்டு வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தையும் செயல்முறைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்கள் ஒவ்வொருவருக்கும் மனமாற்றத்தை கொடுத்து தவறுகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் அவர்களுக்கு தந்து அவர்களிடம் இருக்க ஆணவத்தை எடுத்து மாற்றி உமக்கு பணி செய்யக்கூடியவர்களாய் ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அரசியல்வாதிகளை ஆசீர்வதியும், அவர்களை தொடும் மனமாற்றத்தை கொடுப்பீராக. எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு பயந்து கடவுளுக்காக பணி செய்யக்கூடிய பணியிலே அவர்கள் முன்பட வேண்டுமாயும் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கின்றேன். எங்கெல்லாம் போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றனோ அந்த இடத்திற்காகவும் நாட்டிற்காகவும் ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, போராட்டங்களை அப்புறப்படுத்தி எப்பொழுதும் தகப்பனே என் ஆண்டவரை கண் முன்பாக நிறுத்தி நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயும் ஆண்டவரே, இந்த புனித வாரங்களிலே அதிகமாய் உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரோபரலபா ஷரபா துரலமா ஹலபா ஷரபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நுரையீரல் சம்பந்தமாக ஆண்டவரே, கர்ப்பப்பை சம்பந்தமாக, கிட்னி சம்பந்தமாக, குடல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. குணமாக்கும் வல்லமை கடந்து வரட்டும். உமது வார்த்தையை கொண்டு குணமாக்கி பிள்ளைகளை பலப்படுத்தி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. நற்கருணை நாதரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நேரத்திலே எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பாத்திமா அன்னையே, ஒளியாய் இருக்கக்கூடிய ஞானத்தின் பிறப்பிடமே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.